சுவையான சுழியம் செய்வது எப்படி? முதலில் அரை கப் கடலை பருப்பை நன்கு கழுவி இரண்டு மணி நேரம் ஊறவிடுங்கள். பின்னர் ஒன்னரை கப் தண்ணீருடன் நன்கு வேக வைத்து தண்ணீர் மீதமிருந்தால் வடிகட்டி எடுக்கவும். அதை கரண்டியில் நன்கு மசித்து விடுங்கள். ஒரு கடாயில் நெய் ஊற்றி அரை கப் தேங்காய் துருவியதும் சிறிது ஏலக்காய் தூளும் சேர்த்து லைட்டாக ஃப்ரை செய்யவும். மற்றொரு பாத்திரத்தில் ஒரு கப் நாட்டு சர்க்கரையும் இரண்டு ஸ்பூன் தண்ணீரும் சேர்த்து வெள்ள பாகு வரும் வரை காய்ச்சுங்கள். இந்த வெள்ளப்பாவில் கடலை பருப்பு, ஃப்ரை செய்த தேங்காய் துருவல், ஏலக்காய் தூள் சேர்த்து நன்கு கிளறி மிதமான தீயில் பூரணம் தயாரிக்கவும். பூரணத்தில் தேவையான உப்பும் சேர்க்கலாம். மறுபுறம் அரை கப் மைதா மற்றும் இரண்டு ஸ்பூன் பச்சரிசி மாவை கலந்து கொண்டு பஜ்ஜி மாவு போல பதத்திட்டு சுழியத்திற்கு உருண்டை செய்து மாவில் டிப் செய்து பொரிக்கவும். இப்போ சுவையான சுழியம் ரெடி.